ஏம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா. பின்ன நெட்டி கோழியை களவாண்டு கறி வச்சு தின்றுதாழ்வ, இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அப்படி என்ன களவாண்டு திங்கக்கூடிய வேலை இவளுக்கு? வயிறு வெடிச்சாதான் இவளுக்கெல்லாம் தெரியும். கோழிக்கு வயித்தால போகுதுன்னு மருந்து கொடுத்துருக்கேல்ல? ஆமாக்கா, மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்போ கண்டிப்பா அந்த கோழியை கறி வச்சு தின்னவளுக்கு வயித்தால தான் போகும்.
ஆஹா, எங்க அம்மா சொன்ன மாதிரியே எனக்கு வயித்த கலக்குதே.
இங்க பாரு பங்கஜம், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இதெல்லாம் என் மருமோ வேலையா தான் இருக்கும். அவிய தான் காலையில மட்டன் பிரியாணி வீட்டுல செஞ்சு சாப்பிட்டாவ பாத்துக்க. இப்போ மத்தியானத்துக்கு உன் கோழியை பிடிச்சி கறி வச்சு தின்றுப்பா பாத்துக்க.
இங்க பாருங்க தே, உங்களுக்கு எனக்கும் பேச்சு இல்ல. தேவையில்லாம என் மேல பழி போடுற வேலையெல்லாம் விட்டுருங்க.
உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதாட்டி. என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் சொன்னபடி இதெல்லாம் உன் வேலையா? என் வீட்டு கோழியை பிடிச்சி கறி வச்சது நீயா?
இங்க பாருங்கக்கா, எனக்கு அடுத்த வீட்டு கோழியை களவாண்டுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதான் முட்டை தடவி வச்சிருக்கேன்னு சொன்னியல்ல, அவங்க வயிறு வெடிக்கும், அதுல நீங்க கண்டுபிடிங்க.
ஆஹா, எங்க அண்ணிக்காரி சொல்லி முடிக்கிறேன், எனக்கு வயித்த கலக்குதே.
என்ன ராதிகா வீட்டுக்குள்ள போற?
அண்ணி அது வந்து வந்து அது ஒண்ணு இல்ல.
ஏன் டி, என் வீடு என் வீட்டுக்குள்ள ஏன் மோக போறா? அதுக்கு உனக்கு என்ன?
எம்மா எங்க வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் வாமா.
என்ன வாரமக்கா?
போங்கத்தே போங்க, எல்லா உண்மையும் வெளியே வரும்.
வாய மூடுட்டி. எந்த நேரமும் என் மோளை குத்தம் சொல்றதே தான் உனக்கு வேலை. ஏட்டி, எதுக்கிட்டு இப்ப என்ன கூப்பிட்டா? உன் அன்னிக்காரியே தங்கத்திட்ட வசமா மாட்டி விட்டுருப்பேன்ல. வேணும்னா பாரா, உன் அன்னிக்காரிக்கு என்ன கொஞ்ச நேரத்துல வயிறு வெடிக்க போகுது, வயித்தால போக போகுது பாரா.
எம்மா பேசாம இருமா.
ஏம்டி திடீர்னு உங்க அன்னிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர?
எம்மா நான் வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவிட்டு கிடந்தேன்ல.
ஆமா, மனசு டிப்ரெஷனா இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால தானே வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓட்டு தாவிட்டு கிடந்த. உன்னை கீழே இறக்கி கூட்டிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
எம்மா ஓட்டுக்கு ஓடு நான் தாவுனதெல்லாம் எதுக்குன்னு தெரியுமா?
அதான் மனசு சங்கடமா இருக்குன்னு சொன்னலேட்டி, அதனால தானே.
எம்மா நான் என்னத்துக்குமா டிப்ரெஷன்ல தப்பான முடிவெல்லாம் எடுக்க போறேன். நம்ம தங்கக்கா வீட்டு கோழி இருக்குல்ல கோழி, அது சிம்ரன் அக்கா வீட்டு ஓட்டுக்கு மேல நின்னுச்சு, அதை பிடிக்கதாம்மா போனேன்.
என்னட்டி சொல்றிய?
ஆமாம்மா, எனக்கு நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் திருடி தின்னாதானமா ருசி அதிகமா இருக்கும்னு நீயே சொல்லிருக்க. அதான் தங்கக்கா வீட்டு கோழியை பிடிச்சி கறி வைக்கலான்னு தான் நான் சிம்ரன் அக்கா வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவிட்டு இருந்தேன்.
ஏக்கா வீட்டுக்குள்ள போனா எல்லா விஷயம் தெரியும்னு சொன்னோம்ல.
உன் நாத்தனார் எப்படியாப்பட்ட தில்லாரங்கடியா இருக்கா பாத்தியா?
அவ தில்லாலங்கடி இல்ல, திருட்டு தில்லாலங்கடி.
எம்மா குழம்பு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டாலாமா. அந்த நாட்டுக்கோழி தங்கக்கா வீட்டுல உள்ளதுதான்.
ஏ பியாதியில போவ நீ என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்க?
இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்துதாம்மா பேதியா போப் போகுது.
எவ்வளவு திமிருட்டி உனக்கு, என் வீட்டு கோழியை பிடிச்சி இப்படி தின்றுக்கிய?
ஏக்கா அடிக்காதுங்கக்கா அடிக்காதுங்கக்கா.
ஏ தங்கம், என் மோளை அடிக்காத, வாயை மூடிட்டு இருந்துடுங்க, இல்லைன்னா இந்த அடி நீங்க வாங்க வேண்டிய வரும். என் மோளை இப்படி தங்கத்திட்ட மாட்டி விட்டுருக்கே, இதெல்லாம் உன் வேலை தானா?
இங்க பாருங்க தே, உங்க மோவ ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கல. முதல்ல அவளை போய் கவனிங்க. சும்மா என் மேல பழி போட வேலையெல்லாம் நீங்க வச்சுக்கிடாதீங்க. எனக்கும் கை இருக்கத்தே, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்ப பார்த்தாலும் என்னே தானே குத்தம் சொல்லிட்டு இருக்கிறிய.
இந்த வயிறு தானே என் கோழியை பிடிச்சி கறி வச்சு தின்னது?
ஆ ஏக்கா வயித்துல ஜம்டாதீங்க. ஆ வயித்த வேற கலக்குதே.
முட்டையை தடை வச்சுக்க மாட்டி, அம்மைக்கு மோளுக்கு அப்படிதான் வைத்த கலக்கம். என் மருமோளும் அந்த தங்கமும் என்ன என் மோளையும் போட்டு இந்த அடி அடிச்சு துவைக்காவளே. இதை கேட்க இந்த ஊர்ல யாருமே இல்லையா? ஏட்டி, நீ இப்படி என்ன போட்டு அடிக்கல, இதுக்கு பலன் நீ கண்டிப்பா ஒரு நாள் வாங்குவேட்டி.
அத்தே உங்களை அடிக்காம விட்டாதான் அத்தே தப்பு.
ஐயோ என்ன எங்க அம்மையும் காப்பாத்த யாருமே வரமாட்டாவளா? இந்த நியாயத்தை கேட்க யாருமே வரமாட்டாவளா?
வருவாவட்டி, அம்மைய மோளம் பண்ண காரியத்துக்கு உங்க ரெண்டு பேர்த்தையும் துவச்சு தொங்க விட வருவாவட்டி. சரியான களவாணி பிள்ளட்டி நீ. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிம்ரன் வீட்டுல காய வச்சிருந்த கருவாட்டை நீ தானே எடுத்துட்டு போனது?
ஏக்கா கருவாடெல்லாம் குழம்பு வச்சு தின்னு தெரிச்சு ரெண்டு நாள் ஆயாச்சுக்கா.
அதானே அந்த சிம்ரன் இப்ப வர சொல்லட்டா, நானாவது ஒன்னு அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கேன். சிம்ரன் ஒன்னு தோலை உரிச்சு கெட்டி தொங்க விட்டுருவா. என் மருமகிட்ட நான் இப்படி எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கேனே, வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் நானும் அடிக்க. எட்டி அடிக்கிறத இத்தோட நிப்பாட்டிக்க.
என்ன நிப்பாட்டலன்னா என்ன செய்வியா?
எட்டி நீ அடிச்ச ஒரு ஒரு அடியும் என் மேல இடி மாதிரி இறங்கு, வலி தாங்க முடியல.
உங்க மோளுக்கு நல்ல புத்தி சொல்லி மாமியார் வீட்டுல போய் வாழ வைக்க துப்பு இல்ல, நீங்க என்ன குறை சொல்லிட்டு தெரியலையே?
அம்மா என்ன எப்படியாவது காப்பாத்துமா.
ஏ கூறு கட்டவள, நான் வீட்டுல எவ்வளவு கம்பீரமா இருந்து இவகிட்ட எல்லாம் என்ன அடி வாங்க அளவுக்கு வச்சுட்டேட்டி. நான் உன்னை காப்பாத்தணுமா? முதல்ல என்ன நீ காப்பாத்தடி.
அக்கா என்ன இப்படி வயித்து மேலேயே மிதிக்காதக்கா.
ஏதாவது பேசுனா வாயை கிழிச்சு தச்சிருவான் பாத்துக்க.
ஆஹா, என்ன சொன்னாலும் விட மாட்டேங்க அவளே. ஏம்மா இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலையில நீ என்ன காப்பாத்த முடியாது, நானும் உன்னை காப்பாத்த முடியாது.
அதுக்கு நீ எப்படி அடி வாங்கிக்கிட்டே ஆட்டி இருக்க முடியும்?
ஏம்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம காப்பாத்த முடியாது, அதனால நமக்கு நாமே நம்மளே நம்மள காப்பாத்திக்க வேண்டியதான்.
என்ன டீ சொல்லுற?
ஏம்மா நான் இப்போ ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். த்ரீ சொல்லி முடிச்ச உடனே கடகடானி ஓடி இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும், சரியா?
ஏ கூறு கட்ட குக்கர், இது நம்ம வீடு டீ. நம்ம வீட்ல இருந்து நம்ம எதுக்கு ஓடி எஸ்கேப் ஆகணும்?
இப்படி வியாக்கானம் பேசிட்டு இருந்தேன்னா நீ இங்கனே கிடந்து உன் மருமகிட்ட அடியே வாங்கு. நான் மட்டும் எப்படியாவது தப்பிச்ச பொழச்சேன்னு எப்படியாவது ஓடி போயிடுறேம்மா. வீட்டை எப்பவும் கையிலேயா தூக்கிட்டு இருக்க போற, நம்ம வீடு எப்பவும் இங்கே தான் இருக்கும். நம்ம உயிரை மட்டும் கையில பிடிச்சிட்டு நம்ம தான் இப்ப எப்படியாவது எஸ்கேப் ஆகணும் முதல்ல. அப்புறம் இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் பாத்து எடுத்து மெதுவா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். எம்மா நான் சொல்லதை சொல்லிட்டேன், உன் உயிரை காப்பாத்திக்கணும்னா நான் சொல்லதை கேட்டு ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே என் பின்னாடி ஓடியே வந்துரு.
நான் இங்க ஒன்னு அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி உங்க அம்மாட்ட பாட்டு பேசிட்டு இருக்க?
எம்மா ஒன் டூ த்ரீ.
எங்கடி ஓடுக? ஐயோ என் மருமக வேற என் கையை பிடிச்சிட்டே நிக்காள, என்னால ஓடவும் கழியலையே.
ஆ ச்சே, என் மாமியார் என் கையை கடிச்சிட்டு ஓடிட்டாளே.
என் செல்ல மோளை இந்த வந்துட்டேன். ரெண்டு பேரும் நம்மகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்களே.
எங்க போனாலும் இங்க தானே வந்தாவணும்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் காத்திருந்து உங்களை பிடிச்சுக்கிறேன். எப்பாடா எப்ப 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 எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம்.
எம்மா உன் செல்லம்மாவா புத்திசாலி இப்ப நிரூபிச்சிட்டேன் பாத்தியா? நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேர்கிட்ட அடி அடி நீ அடி வாங்கிட்டு கிடந்தோம். கடைசியில நான் ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஒன் டூ த்ரீ கேட்டு தானே நீயும் ஓடி வந்தா பாத்தியாமா? உன்னை அந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து புத்திசாலித்தனமா உன்னை தப்பிக்க வச்சுட்டேன்.
போட்டி எங்க கூமுட்ட, இவ புத்திசாலியா புத்திசாலியா பெரிய புத்திசாலி. சொந்த வீட்லயே பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட இருந்து அடியும் உதையும் வாங்கி வீட்டை விட்டு ஓடி வந்த முத ஆட்கள் நம்மளதான் இருக்கும்.
நான் உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணாலும் நீ அதை ஏத்துக்கவே மாட்டேங்காமா.
எட்டி கொஞ்ச நேரம் பேசாம இருந்துரு பாத்துக்க. மருமவ கையால இப்படி அடி வாங்கியிருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு எவ்வளவு அசிங்கம் டி.
எப்படிமா ஊருக்குள்ள தெரியாம இருக்கும்? அந்த தங்கம் என்ன போட்டு அடிச்சல, அதே இப்போ எப்ப மாதிரி ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு வந்திருக்குமே.
அட ஆண்டவா, என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டாளே என் மருமவா.
முன்னாடி எல்லாம் நல்ல மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தேல, இப்ப நல்ல மருமக கையால அடிய வாங்கு.
பேசாம இருட்டி, வெந்த புண்ணுல வேலை பார்த்துட்டு இருக்காத. என்ன செய்ய, சவ வீட்டுக்கு இருந்து வெளியே போயிட்டாளா?
நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு யார்கிட்டமா நம்ம கேட்கணும்?
அங்க ரெண்டு பேர்த்துல அடி வாங்கணும்ல, அவ்வளவு வீட்டுக்குள்ள இருக்காளா போயிட்டாளா நமக்கு எப்படி தெரியும்? இப்ப திரும்பவும் வீட்டுக்குள்ள போய் அவகிட்ட அடி வாங்குறதுக்கு என்னால கழியாதம்மா. எம்மா ஐயா, நீயும் சரியான கல்யாணட்டி இருந்திருக்கா. நானும் என் மகா கடையில போய் பாசமா எனக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கா அப்படின்னு நினைச்சுல நல்லா வயிறார சாப்பிட்டேன். இந்த பக்கத்து வீட்டுக்காரி வந்து சொன்னதுக்கு அப்புறம்ல உன் லட்சணம்ல எனக்கு தெரியும்.
பேசாம இருமா, எல்லாம் உன் மேல உள்ள அக்கறையில தான் நான் இப்படி எல்லாம் பண்ணுனேன். அண்ணன் வீட்ல நான் மட்டன் பிரியாணி தின்னேன். அம்மா திங்காம இருக்காளேன்னு மனசு சங்கடப்பட்டு தான் அவங்க வீட்ல போய் கோழியை களவாண்டு வந்து உனக்காக நான் சமையல் பண்ணி கொடுத்தேன்.
ஆமா, என் மவளுக்கு என் மேல என்ன பாசம், என் மேல உள்ள பாசத்துல அப்படியே களவாண்டு இருக்கா, அப்படிதானே டி?
ஆமாமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் உன் மேல உள்ள பாசத்துல தான் நான் அந்த கோழியை களவாண்டேன். எத்தனை நாளா அந்த கோழியை பார்த்து வச்சிருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு தான் என் கையில அகப்பட்டுச்சு, அதான் குழம்பு வச்சுட்டேன்.
அம்மா மேல உள்ள அக்கறையில செஞ்சேன்னு சொல்றியே, இவ்வளவு அக்கறை உள்ளவா கடையிலயாவது வாங்கி செஞ்சு இருந்திருக்கலாம்ல டி.
அட போம்மா, நீ வேற. கடையில வாங்கி எடுத்து சமைச்சு சாப்பிட்டா எங்கம்மா ருசி இருக்கு? நம்ம இப்படி பக்கத்து வீட்டு கோழியை களவாண்டு அதை சமைச்சு சாப்பிட்டாக்கி அதுல வேற ருசியே தனிதாம்மா.
நீ இப்படி எல்லாம் இருந்தேன்னா நான் என் மருமகிட்ட உனக்காக நான் அடி வாங்கதாம் டி செய்யணும்.
அம்மா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரி வேற முட்டையை தடவி வச்சேன்னு சொல்லுவா. எனக்கு வேற வயிறு ஒரு மாதிரியா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குமா.
ராதிகாலாம் அவிய அம்மையும் இங்க தான் இருக்காவ.
வா பாத்திமா.
எக்கா, நான் உங்க வீட்டுக்கு தாக்கா வந்துகிட்டு இருந்தேன்.
பாத்திமா, நாங்க வீட்டுல தான் இருந்தோம் பாத்துக்க. ஒரே வெக்கையா இருக்குல்ல, அதான் இந்த மரத்து மூட்டுல வந்து உட்கார்ந்திருந்தா கொஞ்சம் காத்தாத அடிக்கும்ல.
அப்படியா? சரி சரி.
என்ன பாத்திமா, கையில பெரிய பாத்திரமெல்லாம் வச்சிருக்க?
அது உங்களுக்கு தான் ராதிகா.
என்னது எங்களுக்கா?
ஆமாக்கா, ரம்ஜான் அன்னைக்கே உங்களுக்கு கொண்டு வந்து பிரியாணி தரணும்னு இருந்தேன். ஆனா நான் ரம்ஜான் அன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் பாத்தீங்களா, அதனாலதான் உங்களுக்கு கொண்டு வந்து தர முடியல பாத்துடுங்க. நேத்தைக்கு தெருவில் உள்ளவி எல்லாத்துக்கும் கொடுத்தேன். உங்க வீட்டுல ஏதோ பிரச்சனையா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி இந்த நேரம் போய் நம்ம வந்து கொடுத்தா அது சரியா வராது அப்படின்னாக்கா கொண்டு வரல. அதான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
பாத்திமா, அப்ப இந்த பாக்ஸ்ல இருக்கிறது எல்லாமே பிரியாணியா?
ஆமாக்கா, சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட கொண்டு வந்திருக்கேன்.
பாத்தியாமா, நம்ம காட்டுல எப்படி மழை பெய்யுதுன்னு. மருமவ தனி குடித்தனம் போனா நமக்கு என்ன? நமக்கு தான் நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி வரும் கிடைக்குதே திங்கிறதுக்கு.
ஆமாக்கா, நம்ம நிறைய கொடுத்து வச்சிருக்கோம்.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
சரி பாத்திமா, ஹாப்பி ரம்ஜான்.
பாத்திமா உட்காரா, கொஞ்ச நேரம் பேசுவோம். ரம்ஜானுக்கு உங்க மாமியார் வீட்டுல இல்லாம நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியாமா?
ஆமா பாட்டி, நாங்க எல்லாருமே எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்.
மாமியாக்காரி ஒரு நல்ல துணி எடுத்து உடுக்க விட மாட்டா, ஒரு நல்ல பொருள் வாங்கி திங்க விட மாட்டா.
அப்படியெல்லாம் இல்ல பாட்டியோ, எங்க மாமியார் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டாங்க.
நீ மனசுக்குள்ள வருத்தத்தை வச்சுட்டு வெளியே மாமியார நல்ல பெருமையா சொல்லியது எனக்கு புரியுது.
அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, எங்க மாமியார் நல்லவங்க தான். வீணா ஏதாவது செலவு பண்ணோம்னா தான் என்ன ஏசுவாங்க. எங்க அம்மாவா இருந்தாலும் நான் வீண் செலவு செய்ய போனா என்ன ஏச தானே செய்வாங்க. சொல்ல போனா ரம்ஜானுக்கு எங்க மாமியார் வீட்டுல இருந்து எல்லாரும் தான் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாவ.
இங்க பாரு பாத்திமா, அதெல்லாம் உங்க மாமியாக்காரிக்கு நடிப்பு. இங்க இருந்திருந்தீன்னா ரம்ஜானுக்கான எல்லா செலவையும் உன் மாப்பிள்ள தானே பாத்துருக்கணும். உங்க அம்மா வீட்டுக்கு போனேனால அங்க உள்ள செலவெல்லாம் உங்க அம்மா தானே பாத்துக்கிடுவாங்க. அவ மகன் கையில உள்ள ரூபாயெல்லாம் செலவாயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் திட்டம் போட்டு உன் மாமியாக்காரி எல்லாத்தையும் உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காவ.
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க பாட்டி, எங்க மாமியார்லாம் அப்படி நினைக்க மாட்டாவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
நீ வேற, உன் மாமியாக்காரி வாங்கிட்ட ஒரு நடிப்பு நடிப்பா, அப்புறம் தெருவுல எல்லாத்துக்கிட்டையும் உன்னை பத்தி குறை சொல்லுவா. உனக்கு தெரியுமா அது? இங்க பாரு பாத்திமா, நீ உன் மாமியாக்காரி பேச்செல்லாம் கேட்காத, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. உன் மாப்பிள்ள சம்பளம் வாங்கினாம்னா உன் மாமியாக்காரி கண்ணுல காட்டாத, எல்லா பணத்தையும் நீயே வச்சுக்க. என்ன பாத்திமா எந்திரிச்சிட்ட?
பாத்திமா உட்காரு, எங்க அம்மா உனக்கு நல்ல புத்திமதி சொல்லி தருவாவு.
ஆமா, உங்க அம்மா தானே நல்ல புத்திமதி சொல்லி தருவாவு.
ஏன் இவ்வளவு கோவப்பட, கொஞ்சம் பொறுமையா கேளு.
இங்க பாருங்க பாட்டி, உங்களை பத்தியும் உங்க மோளை பத்தியும் இந்த தெருவுல உள்ளவ எல்லாரும் சொன்னாவ. ஆனா நான் தான் கேட்கல. எங்க மாமியார் கூட அவ வீட்டுக்கு போவாதன்னு சொன்னாவ. அதையும் மீறி தான் நான் இங்க வந்தேன்.
என்னாச்சு பாத்திமா, ஏன் இவ்ளோ கோவப்படுற?
கோவப்படாம பின்ன என்ன செய்ய? உங்க அம்மா என்ன உன்ன மாதிரி இருக்க சொல்லாவளோ? உங்க அம்மா எனக்கு நல்ல புத்தியா சொல்லி தராவ. உன்ன மாதிரி என் மாமியார் வீட்டுல சண்டை போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுல போய் இருக்க வழி சொல்லுவாவ. இதுதான் பெரிய மனுஷி பண்ற வேலையோ? எங்க மாமியாரு அப்பதே சொன்னாவ, அவ வீட்டுக்கு போவாத, போனா அவ இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி தருவான்னு. நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடுவாவ, கிளவி பெரிய ஆளாக்கும் அப்படின்னு எங்க மாமியார் சொன்னாவ. அதையெல்லாம் கேட்காம இங்க வந்த மத்தியில என்ன சொல்லணும்? நானும் இவங்க எல்லாம் நல்லவங்க தான், அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தேன்னு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு உங்களுக்காக பிரியாணியை தூக்கிக்கிட்டு வந்தேன். இப்பதானே தெரியுது உங்க லட்சணம். என்ன பாட்டி நீங்க வயசானவை மாதிரியே பேசுறிய? எங்க மாமியாரு என்ன மகா மாதிரி பாத்துக்கிடுவு. நீங்க உங்க மருமோளை பாத்துக்கிட்டுறியல்ல, அதே போல இல்ல தெரியுமா?
ஆஹா, இந்த பாத்திமால தான் நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்க. அதனால தானே இந்த பங்கு பங்குவா.
தெருவுல உள்ள எல்லாரும் நமக்கு சொந்தக்காரங்க மாதிரி தான். அப்புறம் இவங்கள மட்டும் நம்ம எதுக்கு ஒதுக்கி வைக்கணும்னு நினைச்சு உங்களுக்கெல்லாம் பிரியாணி கொண்டு வந்தோம்ல, அது என் தப்பு தான். எங்க மாமியார் பேச்செல்லாம் கேட்காம நாங்க வந்தேன் பத்தியலா, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
எம்மா, அந்த பிள்ளை எப்படி பேசிட்டு போக பாத்தியம்மா?
அந்த பிரியாணியை கொண்டாட்டி நல்ல பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு இந்த பாத்திரத்தை கொண்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லி வருவ. உங்க அம்மா பார்த்தா அதே வேலையை நீயும் பாப்ப. வேற ஏதாவது வயசானவங்களுக்கு நான் அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு போறேன். வந்துட்டாளுவ அம்மைய மோளம். ரெண்டு பேருக்கு பேச்சையும் கேட்டா வீட்டை ரெண்டாக்கி விடுவாளுவ போல இருக்க. எங்க மாமியார் சொல்லி அனுப்புனாவ, அதனால தப்பிச்சேன்.
ஐயோ போச்சேட்டி, கை கட்டுனது வாய் கட்டாம போச்சேட்டி.
பாருங்க, உங்க அம்மையும் தங்கச்சியும் இங்கதான் இருக்காவ.
என்ன என்ன
எதுக்குல என் பிள்ளை அடிச்சா? பொண்டாட்டி இல்லாத போல அதெல்லாம் சொல்லி எடுத்து உன்னை கூட்டிட்டு வந்தாலோ?
இங்க பாருமா, நீ தேவையில்லாததெல்லாம் பேசாத. தங்கச்சிக்கு நீ செல்லம் கொடுத்து கொடுத்துதான் அவ இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கா.
என் மவளுக்கு நான் செல்லம் கொடுக்காம வேற என்னல பண்ண முடியும்?
செல்லம் கொடுக்க வேண்டியதான், அதுக்காக ஒழுங்கா புத்திமதி எல்லாம் சொல்லி வளர்க்கணும். என் பொண்டாட்டி எந்த நேரமும் நீ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? நீங்க ரெண்டும் பண்ற வேலையால தான் எனக்கு தெருவுல தலையை காட்ட முடியும்.
என்னல நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எங்களை குத்தம் சொல்லிட்டு இருக்கா?
நான் என்ன உங்களை குத்தம் சொல்லுது? இந்த தெருவுல உள்ள எல்லாரும் தான் உங்களை குத்தம் சொல்லிட்டு இருக்கா. பக்கத்து வீட்டு கோழியை களவாண்டு அம்மையை மோள நல்ல குழம்பு வச்சு தின்னுருக்கிறியா? அந்த பக்கத்து வீட்டு தங்கம் என்ன வழிமறிச்சு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு விட்டுட்டா தெரியுமா உனக்கு?
ஆயிரம் ரூபாய் வாங்கினாளா? எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு.
பேசாம இருமா. ஆயிரம் ரூபாய் கொடுத்தது கூட இப்ப எனக்கு பெருசா தெரியல. ஆனா உன் அம்மையும் உன் தங்கச்சியும் என் கோழியை களவாண்டு தின்னுட்டாவன்னு சொல்லதை கேட்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு. வீட்டுல என்ன உங்களுக்கு திங்கிறதுக்கு இல்லாமலா இருக்கு? இப்படி களவாண்டு எடுத்து திங்குறியா?
பேசாம இருல, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்ததுல இருந்து என் மோள ஓயாம ஏசுற, கை நீட்டி அடிக்க வர செய்யற.
எனக்கு உன் மோளுக்கு ஒரு நல்ல புத்திய சொல்லி அவன் மாமியார் வீட்டுல போய் வாழ வைக்க உனக்கு தெரியல. இன்னைக்கு நான் அவளை அடிச்ச அடிய அன்னைக்கே நான் அடிச்சிருந்தேன்னு வச்சுக்க, ஒழுங்கா அவ மாமியார் வீட்டுல போய் இருந்திருப்பா.
இப்போ இவரு சொல்றதுதான் கரெக்ட். அன்னைக்கே அவளை நாலு சாத்து சாத்திருந்தா பேக்க தூக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிருப்பா.
இந்த தெருவுல எவ்வளவு மதிப்போட இருந்தேன் தெரியுமா? இப்ப உங்க ரெண்டு பேரால மான மரியாதை கெட்டு தெருவுல தலை கட்ட முடியாம தெரியும். இனிமே என்னால எல்லாம் இங்க இருக்க முடியாது. நான் பேசாம என் மாமியார் வீட்டோடயே போறேன்.
என்னல சொல்றிய? மாமியார் வீட்டுக்கு போறியா?
ஆமா, இங்க மதிப்போட இருக்கலாம்னு பார்த்தா உன் மோளை நீ மாமியார் வீட்டுக்கு அனுப்பவும் மாட்ட. அவளையும் இங்க வச்சுக்கிட்டு நீ என் உயிரையும் வாங்கிக்கிட்டு இருக்க. என்னால நிம்மதியா இங்க இருந்து வேலைக்கு போயிட்டு எடுத்து வர முடியல. அதனால நான் என் மாமியார் வீட்டுக்கே போறேன்.
உனக்கு என்ன பைத்தியமால பிடிச்சிருக்கு? மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?